ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். Worship of Jesus channel உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆமென். இந்த நாள் பரிசுத்தமான நாள், நாம் தேவனை ஆராதிக்கும் நாள். ஆமென். நாங்கள் ஆறு நாட்கள் வேலை செய்து எங்களுடைய காரியங்களை செய்து ஏழாம் நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் வந்து அவருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். ஆமென். இந்த நாளிலும் கூட எத்தனை பேர் கர்த்தருக்குள்ளே சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் உற்சாகத்தோடும் இருக்கிறீங்க? கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறீங்க. கர்த்தர் இன்னும் உங்களை அங்கே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். விசுவாசிக்கிறீர்களா? ஆமென். கடந்த நாட்களெல்லாம் தேவன் தாமே எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். எங்களுடைய அங்கே எல்லா விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுத்தார். அவர் எங்களை இம்மட்டும் ஒரு நன்மையும் குறைவுபடாமல் பாதுகாத்தார். எத்தனை பேர் சொல்லுறீங்க இந்த நாளிலும் கூட? ஆமென். தேவன் இவ்விதமாக என்னை ஆசீர்வதித்தார், என் குடும்பத்தை ஆசீர்வதித்தார் என்று எத்தனை பேர் சொல்லுறீங்க இந்த நாளிலும் கூட? அப்படி சொல்லுகிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஆமென். இந்த நாளிலும் கூட நாங்கள் ஆராதனைக்கு செல்வதற்கு முன்பதாக எங்கள் ஆவியாத்மா சரீரங்களை எங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுப்போம். காரணம், எங்களுடைய ஆவியாத்மா சரீரங்களை கர்த்தர் தகுதிப்படுத்தும்படியாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் தாமே எங்களுடைய சமூகத்தில் இறங்கி வந்து எங்களை தகுதிப்படுத்தி எங்களை பலப்படுத்தும்படியாக, எங்களுடைய பலவீனங்கள் நீங்கும்படியாக, எங்கள் சோர்வுகள் நீங்கும்படியாக, அவர் ஒரு உற்சாகத்தினால் நிரப்பும்படியாக இடத்திலே நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, பரலோகத்திலே வாசம் பண்ணுகிற பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நல்ல நாளிலும் கூட உம்முடைய சமூகத்தில் எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் தகுதிப்படுத்தும், நீர் பலப்படுத்தும், நீர் ஆளுகை செய்யும், எல்லா பலவீனங்களையும் நீக்கும். எங்கள் ஆராதனையை பார்த்து கொண்டு எங்களோடு கூட சேர்ந்து ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். ஆண்டவரே, நீர் தானே ஆண்டவரே எங்கள் மத்தியிலே இறங்கி வந்து உம்முடைய அக்கினினாலும் உம்முடைய அபிஷேகத்தினாலும் உம்முடைய ஆவியின் வரங்களினாலும் எங்களை நிரப்பும், ஆளுகை செய்யும், பொறுப்படும், வழிநடத்தும், தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட அங்கே ஆராதிக்க முடியாமல் நீங்கள் தடையோடு கூட காணப்படலாம். ஒருவேளை அங்கே நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, துதியுங்க. என் தேவன் வருகிற வாரம் உங்களையும் எங்களோடு சேர்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த சபையிலே கூட்டி சேர்ப்பாராக. அவர் எல்லா தடைகளையும் நீக்குவாராக. அவர் உங்களுக்கு முன்பதாக இருக்கிற எல்லா கோணலானவைகளையும் அவர் நேர்படுத்துவார், அவர் சீர்படுத்துவார், அவர் எல்லா தடைகளையும் நீக்குவார்.
அவர் உங்கள் மத்தியிலே அங்கே இருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? வருகிற கிழமை நீங்களும் எங்களோடு கூட சேர்ந்து சபையிலே ஆராதிக்கும்படிக்கு தேவன் வழி நடத்துவாராக. ஆமென். ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட நன்மை செய்த தேவனுக்கு ஒரு நன்றி ஆராதனை செய்வோமா? வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். காரணம், அவர் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார், எங்கள் அங்கே போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்திருக்கிறார். நாங்கள் தனிமையில் ஒருவேளை இருந்தாலும் எங்கள் தனிமையிலே அவர் எங்களுக்கு துணையாக இருந்திருக்கிறார். எங்களுடைய பிள்ளைகளின் பரீட்சை காலத்திலும் பரீட்சை வேளையிலும் எங்களுக்கு கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் கொடுத்திருக்கிறார், நல்ல பலத்தை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் என் கணவனுடைய வேலையை ஆசீர்வதித்திருக்கிறார், என் மனைவியுடைய வேலையை ஆசீர்வதித்திருக்கிறார். இவ்வளவாக என் குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார், என் தொழில்கள் எனக்குள்ள எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த நன்மை நன்மை செய்த தேவனுக்கு, அந்த ஆசீர்வதித்த தேவனுக்கு ஒரு நன்றி ஆராதனை செய்வோமா? ஹல்லேலூயா. ஏசப்பா, நீர் இவ்வளவாக எங்களுக்கு செய்த அற்புதங்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் உங்களுக்கு கோடான கோடி நன்றி என்று சொல்லி என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்களா? கர்த்தருடைய பிள்ளைகளை வாருங்கள், நாம் சேர்ந்து அவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவோம். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, பரலோகத்திலே வாசம் பண்ணுகிற மகிமையின் தெய்வமே, அப்பா, எங்கள் கிருபையும் இரக்கமும் நிறைந்த தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம் ஐயா. ஆண்டவரே, காரணம் ஆண்டவரே, நீர் எண்ண முடியாத நன்மைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறீங்க. நீங்கள் ஆண்டவரே அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் நீங்கள் ஆண்டவரே அதிகமாக செய்திருக்கிறீங்க. எங்கள் பலவீனத்திலும் நீர் பலனை பூரணமாக தந்து ஆசீர்வதித்திருக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்கள் ஆபத்து காலத்திலே உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது நீர் எங்களுக்கு இறங்கி இறங்கி வந்து எங்களுக்கு ஆண்டவரே ஆபத்திலிருந்து எங்களை விடுவித்து தப்புவித்து எங்களுக்கு சமாதானத்தோடு எங்களை வாழ கிருபை செய்தீங்க. உங்களுக்கு நன்றி. எங்கள் குடும்பங்களை பாதுகாத்தீங்க, எல்லா தேவைகளையும் சந்தித்தீங்க. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. இவ்விதமாக ஆண்டவர் இந்த ஆராதனையிலும் கூட உம்மை நோக்கி ஆண்டவர் ஆராதிக்க நன்றி செலுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் மத்தியில் இருக்கிறதான எல்லா பலவீனங்களும் நீங்கட்டும் ஐயா. இந்த நேரத்திலும் கூட ஆராதிக்க முடியாமல் தடையோடு காணப்படுகிறவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. கர்த்தர் நீர் நன்மை செய்த தெய்வம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். கோடான கோடி நன்றி. நன்றியோடு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே. ஹல்லேலூயா. துதிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய சமூகத்தில் துதி பலிகளை ஏறெடுப்போமா? வாருங்கள், நாம் துதிப்போம். கர்த்தர் நல்லவர். அவர் எங்கள் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார். அவர் தூயாதி தூயவர், அவர் துணையாளர், அவர் துதிக்கு பாத்திரர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எங்கோ இருவர் ஒருமனப்படுகிறார்களோ அங்கு நான் இருப்பேன் என்று சொன்னவரின் ஹல்லேலூயா. இதோ நம் மத்தியிலும் இருக்கிறார். நானும் நீங்களும் இந்த நேரத்திலே கர்த்தரை பார்த்து துதித்து அவரை ஆராதிக்கிற பொழுது எங்கள் துதிகளின் மத்தியிலே எங்கள் தேவன் இறங்கி வருகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் துதிக்கிற பொழுது இருக்கிறதான கட்டுகள் எல்லா தடைகளும் உங்கள் வாழ்க்கையை விட்டு உடைக்கப்பட்டும் வெளியேறும். இப்பொழுது சொல்ல முடியாத நோய்கள், வியாதிகள், வறுமைகள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீங்கள் துதிக்கிற பொழுது அவர் மாற்றி போடுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் சமாதானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் விடுதலையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த பரிசுத்த தேவன் உங்கள் மத்தியில் இருந்து அங்கே பெரிய காரியம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து எங்களோடு சேர்ந்து துதியுங்க, துதியுங்க. துதிக்கிற பொழுது கர்த்தர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. எங்கள் பரிசுத்த தெய்வமே, எங்கள் மத்தியிலே இந்த இடத்திலே நீர் இறங்கி வருகிறதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. தூயாதி தூயவரே அப்பா, ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவும் எங்கள் பரிசுத்த தெய்வமே, இதோ எங்கள் மத்தியிலே நீர் உலாவுகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் துதிகளில் மத்தியிலே நீர் வாசம் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் சாஷ்டாங்கமாக விழுந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இடைவிடாது உம்மை துதித்து ஆராதித்துக் கொண்டிருக்கிற வேளையிலும் கூட பூமியிலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஏறெடுக்கும் துதிகளை நான் மிகவும் விரும்புகிறேன் என்று சொல்லி எங்கள் துதிகளின் மத்தியிலே நீர் வாசம் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. ஓ, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருந்து எங்கள் மத்தியிலே ஆண்டவரை நீர் அசைவாடுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஆராதனையிலே கர்த்தாவே உம்மை நோக்கி பார்த்து துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளிலும் இருக்கிறதான பலவீனங்கள் இந்த துதிகளின் மத்தியிலே எல்லாம் நீங்கி போவதாக, ஒரு புதிய பலன் கிடைப்பதாக, ஒரு புதிய ஆரம்பம் அவருடைய வாழ்க்கையிலே நடப்பதாக. இந்த உலகத்தில் இருக்கிறவர்களின் மத்தியிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அவன் பிரகாசிக்கத்தக்கதாக நீர் ஆண்டவரே அவரை பலப்படுத்தும், நீர் அவர்களை தகுதிப்படுத்தும், நீர் பிரகாசிப்பிக்க பண்ணும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நாங்கள் துதிக்கிறோம். சர்வ வல்லமுள்ள தெய்வமே எல்சடாய், எல்சடாய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் சர்வ வல்லமுள்ள தேவனாயா யெகோவா யீரே, யெகோவா யீரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எல்லாம் பார்த்துக் கொள்வீர் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை துதிக்கிறோம், உங்களை ஆராதனை செய்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நல்ல தெய்வமே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவே நாங்கள் உங்களை துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி நாங்கள் செபிக்கிறோம், துதிக்கிறோம். இதோ இவ்விதமாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே துதிக்கிறோம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பலவீனங்கள் எல்லாம் நீங்குவதாக இயேசுவின் நாமத்தினால். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொன்னவரே, இதோ இந்த ஆராதனை மத்தியிலே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய துக்கங்களும் சந்தோஷமாக மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் நீர் நல்லவர். உங்களை நாங்கள் ஆராதனை செய்து துதிக்கிறோம், துதிகள் மகிமை செலுத்துகிறோம், துதிகன மகிமை செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, glory.
Glory, thank you Lord, thank you Lord, thank you Lord Jesus, thank you Jesus, thank you Jesus. Hallelujah. நன்றி இயேசப்பா. நல்லவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் நல்லவர் அப்பா, நீர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஆண்டவரே, போதுமானவர். ஆண்டவரே, நீர் புதுமையானவர், தூய்மையானவர், எங்கள் துணையாளர், எங்கள் துதிக்கு பாத்திரர். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே. ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் இவ்விதமாக சொல்லுகிறார். ஹalleluya. விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எங்களோடு கூட சேர்ந்து அவரை ஆராதியுங்க. நாம் ஆராதிக்கிற பொழுதுதான் அங்கே எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பலவீனங்களும் அங்கே வெளியேறப்படுகிறது. நாங்கள் ஆராதிக்கிற பொழுதுதான் கர்த்தர் எங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். நாங்கள் ஒன்றும் செய்யாமல் எங்களுடைய காரியத்திலே நாங்கள் அங்கே ஈடுபட்டு கொண்டிருந்தோமானால் எங்களிடத்திலே ஒன்றும் அங்கே எங்களை விட்டு விலகாது. எங்களுக்குள்ளே பிரச்சனைகளும் அங்கே வியாதிகளும் வேதனைகளும் துக்கங்களும் அங்கே அதிகரிக்குமே தவிர எங்களை விட்டு ஒன்றும் வெளியே போகாது. கர்த்தர் சொல்றார், நீ துதித்தால், நீ துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், நீ முறுமுறுத்தாயானால் அவன் திரும்ப வருவான். நாம் முறுமுறுக்காத படிக்கு அங்கே துதிகளினாலே நாங்கள் செவி ஜெயம் கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் துதிகள் துதிகளினாலே நாங்கள் கர்த்தருடைய அங்கே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இவ்விதமாகத்தான் அங்கே எரிகோ மதில்கள் துதிகளினாலே இடிக்கப்பட்டது. அங்கே ஹalleluya துதிகளினாலே கர்த்தர் பெரிய அற்புதங்களை அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தார். ஆமென். நீங்களும் விசுவாசிக்கிறீர்களா? அப்படி விசுவாசிக்கிறீங்க, நீங்க எங்களோடு கூட சேர்ந்து துதித்து அவருடைய நாமத்தை ஆராதியுங்க, அவரை துதியுங்க, அவரை மகிமைப்படுத்துங்க. அவர் உங்கள் மத்தியிலே இருக்கிறார். இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் அருகில் இருக்கிறார், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் துதிப்பீர்களானால் கர்த்தர் உங்கள் சிரசின் மேல் கரங்களை வைத்து உங்களை ஆசீர்வதிக்க இந்த இடத்திலே உங்கள் மத்தியிலே உங்களோடு கூட இருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஒரு பாடலை பாடி அங்கே ஆண்டவரை ஆராதிப்போமா? கர்த்தர் நம் மத்தியிலே இருக்கிறார், நம் அருகில் இருக்கிறார். ஆண்டவரே, நான் உம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீங்களே, ஏதோ நான் உம்மோடு இருப்பதுதான் என்னுடைய வாஞ்சை. ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், நீர் எங்களை இவ்விதமாக ஆசீர்வதிக்கிறீர், எங்களை நேசிக்கிறீர். மகனே மகளே என்று பேர் சொல்லி எங்களை அழைத்தீரே ஆண்டவரே. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்தீரே என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரை ஆராதிங்க. நாம் ஆராதிக்கிற பொழுது அவர் எங்கள் ஆராதனையின் மத்தியிலே அங்கே இறங்கி வருகிற தேவனாய் இருக்கிறார். ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருடைய நாமத்தை உயர்த்துவோமா? ஹalleluya. நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி. ஹalleluya. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம், உங்களை நாமத்தை உயர்த்துகிறோம் பரிசுத்தரே. ஹalleluya. உமக்கு நன்றி இயேசப்பா. எங்கள் பரிசுத்தாவியானவரே, எங்கள் மகிமையின் தேவனே, நாங்கள் ஆராதிக்கும் தெய்வமே, உமக்கு நன்றி கர்த்தாவே. நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம். உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா. உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா. உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. ஹல்லேலூயா. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சி என்று எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட கர்த்தரை பார்த்து சொல்லுறீங்க, ஆண்டவரே உம்முடைய சித்தம் ஆண்டவர் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கம். நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்தாவியானவரே அப்பா, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் உமக்கு நன்றி. எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே இயேசுவே, செய்து முடிப்பவரே. என்னோடு கூட சேர்ந்து வாரங்கள் என் சுமைகள் என் பாரங்கள் என் சுமைகள். ஆண்டவரை பார்த்து சொல்லுவீர்களா? உம் பாதத்தில் இறக்கி வைத்தே, உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே எங்களுடைய பாரங்கள் யாவையும் இறக்கி வைக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை தகுதிப்படுத்தும், நீர் எங்களை பார்த்து கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. இயேசுவே, உம்முடைய நாமம் ஒன்றே எங்களுக்கு உயர்ந்திருப்பதாக ராஜா. நன்றியோடும் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசப்பாவை பார்த்து சொல்லுவீர்களா? இயேசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. ஆண்டவரே அப்பா, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. உம்முடைய சித்தம் செய்ய ஆண்டவரே எங்களை நீர் அழைத்தவரே அப்பா, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம் ஐயா. எஸ்அப்பா, எங்களை ஆண்டவரே அப்பா நாங்கள் மறைத்து உம்மை நாங்கள் முன்வைக்கிறோம் ஆண்டவரே. நீர் வெளிப்படும் ஆண்டவரே. எங்கள் வாஞ்சைகள், எங்கள் உள்ளத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நீர் கண்ணோக்கி பார்க்கிறீரே ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் இதயத்தின் இருதயத்தின் ஏக்கங்கள் எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீரே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசப்பா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் நல்ல தகப்பனே. எங்கள் யெகோவா ஷாலோம், உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம். யெகோவா ஷம்மா எங்களோடு கூட இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி கர்த்தாவே. நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. என் ஜீவனை அழிவில் நின்று, எத்தனை பேர் சொல்றீங்க? என் ஜீவனை அழிவில் நின்று மீட்டவரே என் இயேசுவே, மீட்டவரே என் இயேசுவே. ஆண்டவரை பார்த்து எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட அவருடைய நாமத்தை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து சொல்லுறீங்க? ஆண்டவரே பார்த்து எஸ்அப்பான்னு எத்தனை பேர் கூப்பிட போகிறீங்க என்னோடு கூட சேர்ந்து? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எஸ்அப்பா, உம்மை நாங்கள் எங்கள் முன்னே அழைக்கிறோம். ஆண்டவர் நீர் வாரும், எங்கள் ஜீவனை அழிவினின்று மீட்டவரே அப்பா, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம். ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசப்பா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா.
எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட ஒரு தீர்மானத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறீங்க? எத்தனை பேர் இந்த ஒரு தீர்மானத்தோடு கூட இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துறீங்க? அவர் உங்கள் மத்தியிலே இருக்கிறார், நம் மத்தியிலே இருக்கிறார். ஆமென். எங்கள் அருகில் இருந்து எங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உம்மோடு இருப்பதுதான் என்னுடைய உள்ளத்தின் வாஞ்சை என்று ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய சித்தம் செய்வதுதான் என் இருதயத்தின் ஏக்கம் என்று சொல்லுங்க. அப்படி நீங்க சொல்லுவீர்களா? கர்த்தர் உருக்கமும் அங்கே மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ள தேவனாயிருந்து உங்களை விடுதலை கொடுப்பார். உங்கள் ஜீவனை அழிவிலிருந்து பாதுகாத்த தேவன் இது உங்கள் மத்தியில் இருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு ஸ்தோத்திரம். எங்கள் எபினேசரே, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி கர்த்தாவே. நல்ல தகப்பனே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்மை நோக்கி ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும் தெய்வமே ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் எங்களோடு கூட சேர்ந்து உம்மை ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக, எல்லா தடைகளும் உடைக்கப்படுவதாக, அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பத்தை கட்டளையிடுவாராக ஆண்டவரே. சொல்ல முடியாத துயரங்கள் துன்பங்கள் மற்ற இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரிலும் ஆண்டவரே நீர் சுகம் கொடும், நீர் பலன் கொடும், நீர் சமாதானத்தை கொடும், நீர் சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே. நீர் யெகோவா ஷம்மா, நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை தொடும் ஆண்டவரே. தொட்டு விடுதலை கொடும், சமாதானம் கொடும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே உங்களை உயர்த்துகிறோம் கர்த்தாவே. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட இந்த ஆராதனைகளை மத்தியிலே எங்களோடு கூட இருந்து இரண்டு விசுவாசத்தோடு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆராதனைகள் மத்தியிலே அப்பா ஆண்டவர் யாரெல்லாம் எங்களோடு சேர்ந்து உம்மை ஆராதித்தார்களோ ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும், நீர் தொடும், பலப்படுத்தும். உம்முடைய சமூகத்தில் எங்களை கூட்டி சேர்த்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உம்மை உயர்த்தத்தக்கதாக நீர் எங்களுக்கு பலம் கொடுத்து ஒரு சுகம் கொடுத்து இந்த நல்ல சலாக்கியத்தை தந்த கிருபைக்காக நன்றி என்று சொல்லி அல்ல உம்முடைய இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே. நாங்கள் தியானிக்க போகிற உம்முடைய வார்த்தைக்காக செபிக்கிறோம். வார்த்தையினூடாக நீர் இடைப்படும், எங்களை மறைத்து நீர் வழிபடும். என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக்கொடும், எங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடும், தெளிந்த புத்தியை கொடும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும், ஜெபங்களும் இயேசுவின் நாமத்தினால் ஆராதனையும் வார்த்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே அவருடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட ஒன்று பேதுரு புஸ்தகம் அங்கே ஹல்லேலூயா ஐந்தாவது அதிகாரத்தை நாங்கள் வாசிக்க போறோம். ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அங்கே ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அதற்கு முன்பதாக உங்களை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தையினூடாக இடைப்படுகிறார். ஆமென். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம். ஆமென். சோர்ந்து போகாதே மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா. தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவி அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஆமென். கொஞ்ச தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை அங்கே சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. கலங்காதீங்க, பலம் கொண்டு திடமனதாயிருங்க. தேவன் இவ்விதமாக உங்களை பலப்படுத்த போகிறார், ஸ்திரப்படுத்த போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அங்கே சீர்படுத்த போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தாம் இந்த வார்த்தையினூடாக உங்களோடு ஒவ்வொருவரோடும் இடைப்பட்டிருக்கிறார், என்னோடும் இடைப்பட்டிருக்கிறார். இந்த வார்த்தையை நன்றி செலுத்தி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான உங்களுடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரம் ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே இடைப்படுவாய். யார் யாரெல்லாம் சோர்வோடும் பலவீனத்தோடும் காணப்படுகிறார்களோ அவர்கள் மத்தியில் இருக்கிறதான பலவீனங்கள் எல்லாம் நீங்குவதாக. நீர் பலப்படுத்தும், நீர் ஆண்டவரை தகுதிப்படுத்தும், நீர் ஸ்திரப்படுத்தும், நீர் ஆளுகை செய்யும். ஒவ்வொரு பேரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தையினூடாக ஆண்டவரை விசுவாசித்து உம்மை அறிக்கையிட்டு உம்மை நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும் ஆவியானவரே. உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுத்து வார்த்தைக்காகவும் இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்க கொடுத்த இந்த சலாக்கியத்திற்கும் நன்றி என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட எத்தனை பேர் சந்தோஷமாய் இருக்கிறீங்க? எத்தனை பேர் அங்கே விடுதலையோடு நான் ஆண்டவரை ஆச-, ஆராதித்தேன் என்று சொல்லுறீங்க? கர்த்தர் தாமே நல்லவர். ஆமென். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்திலே அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் நீங்களும் நானும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். காரணம், அவர் எங்கள் மத்தியிலே இருக்கிறார். அவர் நம்முடைய எல்லா பலவீனத்தை நீக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாளுக்குள்ளே கர்த்தருக்குள்ளே களி கூறுங்க. கர்த்தர் இன்னும் வருகிற வாரம் உங்களை பலப்படுத்துவாராக, கிருபையினாலும் உங்களை தாங்குவாராக. அது வரைக்கும் எங்களுடைய சேனலை தொடர்ந்தும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் அங்கே கொமெண்ட் வாயிலாக நீங்கள் பதிவிடுங்க. உங்கள் கருத்துக்களை நாங்கள் வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் புதிய தலைப்பினூடாக நாங்கள் ஆராதனை செய்ய சித்தமாக இருக்கிறோம். எங்களுக்காகவும் எங்களுடைய சேனலுக்காகவும் நீங்கள் உங்களுடைய ஜெப வேளையிலே எங்களுக்காகவும் ஜெபியுங்க. கர்த்தர் தாமே மகிமைப்படுவதாக. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எங்களுடைய சேனலை உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் அங்கே எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய சேனலை அங்கே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். நாம் ஒருமித்து அ- அங்கே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆராதிப்போம். ஆமென். கர்த்தர் தாமே அவருடைய வருகையின் பொழுது நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக அவரோடு கூட செல்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் நீங்கள் கேள்விப்படுவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை அங்கே சொல்லியது சொல்லியிருக்கிறது வே- பரிசுத்த வேதாகமத்தில். அதே போல இந்த காலத்திலே யுத்தங்கள், உலகத்திலே யுத்தங்களும் யுத்தத்தின் செய்திகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பஞ்சங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பசிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், இ- இயற்கையின் சீற்றங்கள் அங்கே மாற்றங்களை காணப்படுகிறோம், மாற்றங்களை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆமென். அந்த வேளையிலும் கூட கர்த்தர் என்னையும் உங்களையும் எங்கள் குடும்பங்களையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதனால நாங்கள் எல்லாருக்கும் எங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாங்கள் சுவிசேஷங்களையும் அறிவித்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதுவரைக்கும் இன்னும் ஒரு ஆச ஆராதனையூடாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் worship of Jesus channel நன்றி செலுத்தி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.